வேற்று கிரக காதலிக்கு எழுதப்பட்ட கடிதம் இது. எனது வார்த்தைகள், மொழி எதுவுமே அவளுக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் என்னோட காதல் மொழி கண்டிப்பாக அவளுக்கு புரியும். அவளை பார்த்த அந்த நொடி, அவளின் அழகில் நான் விழுந்தபோது எழுதப்பட்ட கடிதம் இது. வேற்று கிரக காதலியே, நேற்று ஒரு கனவு. நீயும் நானும் சந்தித்தது நெஞ்சில் பூத்து நின்றது. பூலோகத்து அழகிகளை பார்த்து ரசித்த என் விழிகள் மேலோகத்து அழகி உனை பார்த்த நொடிகள் வரம். வித்தியாசமான தோற்றம் விழ வைத்திடும் பேரழகு, கண்ணசைவில் கட்டி போட்டு கவர்ந்திழுத்தாய் நேற்று. குள்ளமான பொண்ணு நீ உள்ளத்தை வருடி போனாய். முடியில்லா புருவத்தழகில் முடிந்தே வைத்தாய் என்னை. சேலையும் அணியவில்லை, சுடிதாரும் இல்லை, ஆனாலும் சிலை போல் தோன்றியே மனதை அலைய விட்டு சென்றாய். குட்டமான கைகள், நீட்டமான விரல்கள், கத்தி போல நகம், சுத்தி போல பாதம். காணாத புது அழகு கண்டேன் நேற்றிரவு. கனவிலே உன் அழகில் கவிழ்ந்தே போனேனடி. இடைவெளியின்றி உன்னிடம் பேசி பேசியே கிடந்தேன். வேற்று கிரக பெண்ணல்லவா, வேறு பாசை புரியல உனக்கு. மௌனமாய் நின்றாய் மொழி புரியாமல் நீ. புரிந்துதான் முத்தமிட்டேன், பூரித்து விட்டாய் நீ. பெண்ணே, கண் விழித்து பார்த்தால் கண்டதெல்லாம் கனவு. நான் கொண்ட காதல் மட்டும் என்றும் மாறாத நிஜம். எனதிந்த கடிதம் உனது விழி தொடுகையில் ஏமாற்றாமல் என்னை ஏற்றுக்கொண்டிடு பெண்ணே. அலைபேசி என்னை அனுப்புகிறேன் கடிதத்தோடு, அலைபேசி என்னை அனுப்புகிறேன் கடிதத்தோடு, அவ்வப்போது என்னை அழைத்து பேசிவிடு. புரியாத மொழியானாலும் புரிந்திட முயற்சிப்பேன். ஏதாவது பேசிடு, உன் குரல் போதுமடி, உன் குரல் போதுமடி.